19 வயதான brooke wilberger அப்படின்ற ஒரு பொண்ணு யாருன்னே அடையாளம் தெரியாத மர்ம நபரால் கடத்தப்பட்டு இரவு முழுவதும் வேனில் வைக்கப்பட்டு மறுநாள் காலையில் ரேப் பண்ணப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி நான் டிஸ்கிரைப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்குறது ஒன்று தான். என்னென்னா, இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு பூஸ்டப்பாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
1985வது வருஷம் பிப்ரவரி 20ஆம் தேதி brooke wilberger கலிஃபோர்னியாவில் பிறக்கிறாங்க. இவங்க பிறந்த உடனே தமிழ்நாட்டு கோவிலெல்லாம் தத்து கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் brooke wilbergerஐ அங்கே உள்ள சர்ச்சில் தத்து கொடுத்துருக்காங்க. brooke wilbergerக்கு 3 சிஸ்டர் 2 பிரதர் அப்படின்றதால brooke wilberger படிச்சுட்டு இருக்கும்போதே ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருது. brooke wilbergerக்கு சம்மர் வெக்கேஷன் அப்படின்றதால சம்மர் வெக்கேஷன் வந்த உடனே ஓக் பார்க் அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. ஓக் பார்க் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போன brooke wilberger யாருன்னே அடையாளம் தெரியாத மர்ம நபரால் 2004 May 24 அன்னைக்கு கடத்தப்பட்டிருக்காங்க.
brooke wilberger காணோம் அப்படின்னு தெரிஞ்சதும் brooke wilbergerோட சிஸ்டரும் பிரதரும் அவங்க தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய போஸ்ட் லேம்பில் brooke wilberger காணோம் அப்படின்ற போஸ்டரை மேக் பண்ணி ஒட்ட ஆரம்பிக்கிறாங்க. brooke wilbergerோட சிஸ்டரும் பிரதரும் brooke wilbergerஐ கடைசியாக பார்த்தது அந்த போஸ்டரில் தான். இதை பற்றி போலீஸ்க்கு தெரிஞ்ச உடனே போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ரொம்ப சீரியஸாக ஸ்டார்ட் பண்ணாமல் நார்மலாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அந்த டைமில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொன்னது, brooke wilberger ஒரு அடல்ட் உமன், ஸோ அவங்க எங்கே வேணாலும் போயிருக்கலாம், நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள், அவங்க மேபி நாளைக்கு கூட வரலாம் அப்படின்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க. அதுக்கு brooke wilbergerோட பிரதரும் சிஸ்டரும் brooke wilberger மற்ற பொண்ணு மாதிரி இல்லை, அவள் சர்ச்சில் தத்து கொடுக்கப்பட்ட பொண்ணு அப்படின்றத சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை கொஞ்சம் தீவிரமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்த உடனே போலீஸ் சந்தேகப்பட்டது கிம் அப்படின்ற ஒருத்தவனை. கிம் அப்படின்றவன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொண்ணுங்களோட நகையை திருடுறதையும் கொள்ளை அடிக்கிறதையும் வழக்கமாக வச்சுட்டு இருந்தவன்.
வில்பர்கரோட கேஸ் இன்வெஸ்டிகேஷனில் இருக்க இந்த ஒரு டைமில் 2004 நவம்பர் 30 அதே மாதிரி ஒரு சம்பவம் மெக்சிகோவில் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்க ஒரு பொண்ணுக்கு நடக்குது. அந்த பெண் அடித்து கை கால்கள் நொறுக்கப்பட்டு ரேப் பண்ணப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. இரண்டாவது நடந்த சம்பவத்தில் கார்ட்னே அப்படின்றவனை அரெஸ்ட் பண்ண போலீஸ் இரண்டாவதாக நடந்த சம்பவம் இவனால தான் நடந்திருக்கு அப்படின்றத உறுதி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவனை ஜெயிலில் போட்டுறாங்க போலீஸ். ஆகஸ்ட் 2005 இந்த கார்ட்னே மேலே murder, kidnapping, sexual abuse, rape அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 19 வழக்குகள் போடப்பட்டிருக்குது.
இன்வெஸ்டிகேஷனில் கார்ட்னேவோட நேட்டிவ் ஓரிகான் அப்படின்னு போலீஸ்க்கு தெரிய வருது. அப்போது வில்பர்கரோட கேஸை லிங்க் பண்ணி பார்த்த போலீஸ் 2008 ஒரு டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த டாக்குமெண்ட்டில் வில்பர்கர் ஓரிகானில் மிஸ் ஆனப்போ கார்ட்னேவும் ஓரிகானில் தான் இருந்தான் அப்படின்றது கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் கார்ட்னே ஓரிகானில் க்ரீன் கலர் வேனை டிரைவ் பண்ணதை அங்கே உள்ள நிறைய மக்கள் பார்த்துருக்காங்க. போலீஸ் அஃபீஷியல் வில்பர்கரோட டிஎன்ஏவும் வில்பர்கரோட ஹேரும் அந்த வேனில் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் மெக்சிகோவில் நடந்துட்டு இருந்த இந்த கேஸ் வில்பர்கரையும் கார்ட்னே தான் கொன்றுப்பான் அப்படின்ற சந்தேகத்தோட ஓரிகான் கோர்ட்டுக்கு மாற்றப்படுது. 2008 ஏப்ரல் 8ஆம் தேதி ஓரிகான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்ட கார்ட்னே ஏப்ரல் 9ஆம் தேதி அவனோட ஃபேஸை மீடியாவுக்கு ரிவீல் பண்ணுறாங்க. இவன் மேலே கொலை சம்பந்தமான 14 வழக்குகளும் 2 கிட்னாப்பிங் கேஸும் ரேப் கேஸ் தலா ஒரு கேஸும் போடப்பட்டிருந்துச்சு.
கார்ட்னேவை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணப்போ அங்கே எந்த ஒரு விக்டிமும் இல்லாததால் அங்கே உள்ள அட்வொகேட்ஸ் கார்ட்னேவுக்கு மரண தண்டனை கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு FBI சொன்னது, இன்னும் கார்ட்னே மேலே 3 சந்தேக வழக்குகள் உள்ளது, நம்ம எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனையும் முடிக்காமல் அவனுக்கு எந்த ஒரு தண்டனையும் வழங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
2010 பிப்ரவரி 1ஆம் தேதி கோர்ட்னேவை விசாரணைக்கு உட்படுத்துகிறாங்க. அங்கே உள்ள போலீஸ் டிபார்ட்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணது கோர்ட்னே மேலே சம்மந்தமே இல்லாத நிறைய வழக்குகள் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் வில்பர்கர் படித்த யூனிவர்சிட்டியில் வில்பர்கர் மிஸ் ஆன மாதிரியே 2 சம்பவங்கள் அதே டைமில் நடந்திருக்கு. 2009 செப்டம்பர் 21 கோர்ட்னே தான் தான் வில்பர்கரை கொலை செஞ்சேன் அப்படின்னு அவனே ஒத்துக்கிட்டான். ஸோ 2010 மற்ற வழக்கில் சந்தேகப்பட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணாலும் கோர்ட்னேவுக்கு பரோலே இல்லாமல் ஆயுள் தண்டனையை கொடுத்துட்றாங்க.
2009 கார்ட்னே தான் தான் இந்த கொலையை பண்ணேன் அப்படின்றத ஒத்துக்கிட்டான்னு சொல்லியிருந்தேன்ல, அப்போது கார்ட்னே சொன்னது இதுதான்.
ஒர்க் பண்ணுறதுக்காக வந்த வில்பர்க் ஓக் பார்க் அப்படின்ற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பார்க்கிங் லாட்டில் நின்றுட்டு இருந்தாங்க. நான் தான் அவங்கள May 24, 2004 அப்போது கடத்தினேன். என்னோட க்ரீன் கலர் வேனை தான் கடத்துறதுக்காக யூஸ் பண்ணேன். கடத்தப்பட்ட முதல் நாள் நான் அவங்கள எதுவுமே செய்யலை. ஆனால் ரெண்டாவது நாள் ரேப் பண்ணி நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்றத அவனே ஒத்துக்கிட்டான்.
பல கனவுகளோட காலேஜ் படிச்சுட்டு இருந்த ப்ரூக் வில்பர்கர் இந்த மாதிரி ஒரு கபோதியால் கொல்லப்பட்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு சம்பவத்தில் நம்ம மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.